Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Kamal Haasan ஓட Thug Life படம், அந்த படத்தோட ப்ரொமோஷன் பணிகள் ஸ்டார்ட் ஆனப்போ வந்து நம்ம முதல் வீடியோ வெளியிட்டிருந்தோம் அந்த படம் குறித்து. அதில் வந்து Thug Life படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, அல்லது அந்த ப்ரொமோஷன் வந்து பரபரப்பாக இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து நான் தெரிவிச்சிருந்தேன். அதற்கு அடுத்த நாள் தான் அது படம் அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தது. அந்த விழாவில் Kamal Haasan பேசின பேச்சு வந்து அப்போ யா யாருமே வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா அது வழக்கமாக அவர் பேசுகிற ஒரு பேச்சு தான், அதில் எந்த விதமான ஒரு சர்ச்சையும் இல்லை, ஏதோ எந்த விதமான ஒரு உள்ள ஒன்று வச்சு வெளியே பேசுகிற மாதிரியான அந்த மீனிங்கே இல்லாமல் அவர் நார்மலாக வந்து ஒரு கருத்தை தெரிவித்தார். ஆனால் அடுத்த நாள் வந்து அந்த கருத்தை வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாற்ற மாற்றுறாங்க கர்நாடகாவில் இருக்கிற சில கூலி கும்பல். ஏன் அவங்கள கூலி கும்பல்னு சொல்கிறேன்னா, அங்கே இருக்கிற ஒரு நண்பர் சொன்னார், கர்நாடகத்தில் இந்த மாதிரி மொழி பிரச்சனையை தூண்டி விடுறவங்க அரசியல்வாதிகளோ அல்லது சாதாரண மக்களோ அல்லது கலை இலக்கிய தளத்தில் பணியாற்றுபவர்களோ அல்ல, இதுக்குன்னே ஒரு கும்பல் அங்கே அலையுது, எப்படா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதை கையில் எடுத்து பிரச்சனை பண்ணி பெரிய அமௌண்ட் ஒன்று அவங்க கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கமான ஒரு செயல்பாடு. அந்த மாதிரியான ஒரு கும்பல் தான் வந்து இப்போ இதை களமிறங்கியிருக்கு. அதுக்கு எண்ணெய் வார்க்கிற மாதிரி வந்து ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார். எனிஹோ என்ன பேசினாலும் வந்து அறிவோட பேசணும், கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். அவங்க சொல்றது ஏதாவது வந்து நம்ம அவமானப்படுத்துற மாதிரி இருந்ததா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். சொல்லப்போனால் கன்னடத்தையும் கன்னட மக்களையும் பெருமைப்படுத்துவதாக நினைத்துதான் Kamal Haasan அதை பேசினாரு. அதை வந்து இவங்க சர்ச்சையாக்கிட்டாங்க. இப்போ இந்த சர்ச்சை ஓஞ்சிடுச்சான்னா இல்லை, இன்னும் அந்த சர்ச்சை தொடருது. அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக இதை பற்றி பேச வேண்டியிருக்கு. இந்த படத்தை வந்து அங்கே வெளியிட விட மாட்டோம், Kamal Haasan பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா வந்து இந்த படத்தை ஓட விட மாட்டோம், படத்தை திரையிடவே விட மாட்டோம், Kamal Haasan படங்கள் கர்நாடகாவில் திரையிடப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சிலர் சில அமைப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே அந்த வாட்டாள் நாகராஜன் வழக்கமாக குறைப்பாங்க ஒரு ஆள், அந்த ஆளும் வந்து இதை சொல்லியிருக்கான். அதனால இப்போ மன்னிப்பு கேட்பாரா Kamal Haasan னா அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. நம்ம அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்கிட போடா அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்கு படம் வெளியாவதற்கு, நாலே நாள் தான் இருக்கு. அப்போ அங்க இருக்கிற விநியோகஸ்தர்கள், தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, அங்க இந்த படத்தை வாங்கி இருக்கிற விநியோகஸ்தர் வந்து அவரும் இந்த படமும் எனக்கு வேணும், கன்னடமும் எனக்கு வேணும், அதனால வந்து சுமூகமா தீர்த்தா நான் படத்தை ரிலீஸ் பண்ணுன்றார். சுமூகமா தீர்த்தான்னா என்ன? மன்னிப்பு கேட்கணும் Kamal Haasan. டேய், எதுக்கு மன்னிப்பு கேட்கறதுன்ற ஒரு விவசாயம் இல்லையாடா? இதுக்கு இதுக்கு எப்படி அவர் மன்னிப்பு கேட்பாரு? கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஸோ அதனால Kamal Haasan இப்போ வரைக்கும் வந்து மன்னிப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து அவர் இது வரைக்கும் பயன்படுத்தலை. மன்னிப்பு கேட்க வந்து நான் தயாராக இல்லைங்கிறத தான் அவர் பல இடங்களில் சொல்லியிருக்காரு.
இப்போ இப்போ மன்னிப்பு கேட்கல என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த படம் வந்து கர்நாடகாவில் திரையிடப்படாமல் போகும். நான் முன்னே சொன்னேன், நீங்க இந்த Kamal Haasan படத்தை பார்த்தே ஆகணும்னு சொன்னா வாங்க ஒசூருக்கு வந்து பாருங்க, தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கிற திரையரங்களுக்கு போய் பாருங்க, வேற வழி இல்லை. அப்படின்னு பக்கத்துல ஆந்திராவிலே கேரளாவிலே ஓடுச்சுன்னா அங்க போய் பார்த்துக்கங்க அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல தான் வந்து Kamal Haasan இருக்கார். ஆஹ் ஏன்னா அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் அவர் தான். இந்த படத்தை வாங்கி இப்போ காசு கொடுத்து வாங்கியிருப்பார்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரு, அப்படி வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டரு அதிகபட்சம் வந்து இந்த படத்தால வந்து கமலுக்கு ஒரு இருபதுல இருந்து இருபத்தைந்து கோடி ரூபாய் நஷ்டம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நஷ்டம் இல்லை, அது பாதிப்பு, வியாபார பாதிப்பு. அதை நஷ்டம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த படம் வந்து அங்க ஒரு இருபத்தைந்து கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. படம் நல்லா ஓடிச்சு சக்சஸ்ஃபுல் ஆச்சுன்னா இந்த இருபத்தைந்து கோடிங்கிறது லாபமாவே வரும் கர்நாடகத்திலிருந்து அப்படின்னு சிலர் வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது படம் ரிலீஸ் ஆனால் தெரியும். பட் எனிஹவ் இருபத்தைந்து கோடிங்கிறது திரைத்துறை வர்த்தகத்துல சாதாரண விஷயம் இல்லை. இந்த தொகையை வந்து இழப்பதற்கு Kamal Haasan தயாராக இருக்கார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. எனக்கு பரவாயில்ல, இந்த இது வரலனாலே எனக்கு பிரச்சனை இல்லை. என் படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பார்க்கட்டும், அல்லது பக்கத்தில் எங்கேயாவது ஓடுச்சுன்னா பார்த்துக்கிட்டேன். பட் நான் மன்னிப்பு கேட்டு இந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ற மனநிலையில் இல்லை அப்படின்றது தான் Kamal Haasan இப்போது வரைக்கும் எடுத்திருக்கிற நிலைப்பாடு. ஒருவேளை நாளைக்கு நிர்பந்தங்கள் அழுத்தங்கள் ரொம்ப அதிகமா இருந்தா ஒருவேளை Kamal Haasan இப்படி சொல்லக்கூடும், நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, எதையும் தவறா நான் பேசிடல, உங்களை எல்லாம் பெருமையா தான் பேசினேன், அப்படி பேசுனது தப்புன்னு நீங்க நினைச்சிக்க நினைச்சீங்கன்னா மன்னிச்சிக்கங்கன்னு ஒரு வேளை சொல்லுவாரா அப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போது வரைக்கும் வந்து அவர் மன்னிப்பு கேட்கிற மனநிலையில் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம கேள்விப்படுற செய்திகள். இனி வரும் காலத்துல என்ன ஆகும்னா, Kamal Haasan நடிக்க நடிச்சிருக்கிற படங்களை அங்க ரிலீஸ் பண்ணும்போது வந்து வழக்கம் இப்போ என்ன பண்றாங்களோ அதே தான் பண்ணுவாங்க. எப்படி பாகுபலி ரெண்டுக்கு வந்து சத்யராஜுக்கு பிரச்சனை பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இந்த கமல் படங்கள் அத்தனையும் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் இந்த பிரச்சனையை வந்து அவங்க கையில் எடுப்பாங்க. ஸோ அதை தவிர்க்க வேணும்னா இந்த மாதிரி ஏதாவது வந்து சரி இந்த இந்த வார்த்தையை பயன்படுத்தி தொலைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து வேணா இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதனால வந்து அவரோட அந்த பெருமையோ அல்லது அவருக்கான புகழை வந்து இம்மி அளவு கூட வந்து இழுக்கு வராது. ஏன்னா இப்போ கர்நாடகத்திலையும் கூட நியாயம் தெரிஞ்சவன், வரலாறு தெரிஞ்சவன், நல்லது கெட்டது தெரிஞ்சவன் இருக்க மாட்டானா? அப்படி இருக்கிறவங்க வந்து கமல் பேசுனது அது தப்பு இல்லையா, இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தாதீங்க, பேசாம விட்டு தொலைங்க அப்படின்னு சொல்றாங்க. சிவராஜ்குமார் உள்பட பல பேர் அதை சொல்லியிருக்காங்க. ஆனா இதை வச்சு எப்படியாவது வந்து அரசியல் ஆதாயம் அடையணும்னு துடிக்கிறது யாருன்னா அங்க இருக்கிற சங்கி பயலுங்க, இந்த பாஜகவினர். இவங்க வந்து எப்பயுமே வந்து இதைத்தான் ஆயுதமா பயன்படுத்துவாங்க. சீப்பான இருக்கிறதுலே மலினமான ஒரு டெக்னிக் என்னவோ அதைத்தான் வந்து அவங்க கையில் எடுப்பாங்க. இந்த முறை இப்படி கையில் எடுத்திருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுங்கிறது இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து தெரிஞ்சிடும். நான் சொன்ன மாதிரியே வந்து அவர் ஒருவேளை மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிறது கட்டாயமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை எதிர்காலத்துல பிரச்சனை வேணாம் சார், இப்பயே தீர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அட்வைஸ் இது பண்ணாங்கன்னா கமல் வந்து இந்த மாதிரி, ஏன்னா வார்த்தைகளை பயன்படுத்துறத கமல் வந்து பயங்கர எக்ஸ்பர்ட்.
ஒரு தமிழ் வார்த்தையோ அல்லது இங்கிலீஷாக இருக்கட்டும், தமிழ் இங்கிலீஷ் எதுவாக இருந்தாலும் அந்த மொழியை மிக நுணுக்கமாக பயன்படுத்த தெரிந்தவர்களில் Kamal Haasan உக்கு தான் நம்பர் ஒன் இடம் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால அப்படி ஏதாவது ஒரு நிர்பந்தம் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கேட்டாலும் கேட்பாரு, அல்லது கேட்காம விடுவார். அவர் வந்து இதை பெருசா எடுக்கிற ஆள் ஒன்றும் கிடையாது. பரவாயில்லடா இந்த பிசினஸ் இல்லைன்னா பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் அவர் Kamal Haasan. அதனால இப்போ நிலவரம் இதுதான். இப்போ இதுல இன்னொரு ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்துட்டு வராங்க பல பேர். இதுவே Rajinikanth ஆ இருந்தா மன்னிப்பு கேட்டிருப்பாரு, வருத்தம் தெரிவிச்சிருப்பாரு. இது Kamal Haasanன்றதுனால வந்து அவர் தைரியமா நிற்கிறாரு, அவருக்கு உள்ள தைரியம் யாருக்காவது இருக்கா, இப்படியெல்லாம் வந்து சில அரைவேக்காடுகள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அரைவேக்காடுகள் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த Rajinikanth பிரச்சனை என்னன்றதே தெரியாத வளர்ற கேஸுங்க அதுங்கெல்லாம். ஏன்னா அந்த பிரச்சனையப்போ நம்ம மிக அருகிலிருந்து பார்த்த பிரச்சனை, ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு ரிப்போர்ட்டை வந்து அன்றைக்கு நான் பணியாற்றிய இணையதளத்தில் நான் வெளியிட்டுக்கிட்டே இருந்தேன். அதனால் அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறது மற்றவர்களை விட சற்று அதிகமாக தெரியும். அதனால் அதை நான் சொல்கிறேன். இது வந்து எப்போ நடந்ததுன்னா, அந்த குசேலன் பட சமயத்தில் நடந்தது. ரஜினி ரசிகர்களுக்கு நினைவு இருக்கும், மற்றவங்க வசதியாக மறந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மறதிங்கிறது ஒரு வியாதி. இது அந்த காவிரி பிரச்சனைக்காக நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம். அதுவும் சேப்பாக்க விருந்தினர் மாளிகையில் தான் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ரஜினி வந்து ஒரு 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 கொந்தளிப்பான ஒரு சூழலில் உட்காந்துருந்தார். ஏன்னா வந்து இந்த சத்யராஜ் இன்னும் சிலர்லாம் வந்து ரஜினியை வைத்துக்கொண்டே அவரை அவரை நேரடி கிட்டத்தட்ட நேரடியாகவே அவரை தாக்குற மாதிரியே அந்த மேடையில் பேசினாங்க. ஏன்னா ஒரு ரஜினி வந்து என்னதான் நான் தமிழர் அப்படின்னு சொன்னாலும் வந்து அவர் கர்நாடகத்திலிருந்து வந்தவர் என்ற முத்திரை அவருக்கு இருக்கு. ஸோ அந் அந்த ஒரு முத்திரை இருந்த போதும் கூட அவர் நினைச்சா வராமல் அவாய்ட் பண்ணிருக்கலாம், என்ன என்ன தலையை வாங்கியிருப்பாங்களா? ஆனாலும் இவங்க உணர்வுகளுக்கு ஒரு மரியாதை கொடுத்து, இன்னொன்று நமக்கு இந்த முத்திரையை குத்த வேணான்ற அந்த ஒரு நினைப்புல வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கடைசி வரைக்கும் உட்கார்ந்தாரு. கண்டவன் பேசுனதையும் அவர் காது கொடுத்து கேட்டுக்கிட்டார். அதுக்கப்புறமா அவருடைய பேச்சுன்னு வரும்போது அவர் வந்து ஏற்கனவே வந்து அவர் செம்ம டென்ஷன்ல இருக்காரு. இவங்கெல்லாம் பேசின கோபம் வந்து அவருக்கு அப்படி இருக்கு. அந்த கோபத்தை வந்து எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு, ஏன்னா ரஜினி வந்து கமல் மாதிரி பூசி மெழுகி அல்லது ரொம்ப நுணுக்கமா வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடிய ஆள் கிடையாது. என்ன தோணுதோ அதை வந்து அப்படியே டைரக்டா அடிக்கிறவர். அப்போ அந்த மேடையில தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணியை விடமாட்டேன் அல்லது எங்க இதை வந்து அணையை வந்து மறிப்பேன்னு சொன்னோன்னா உதைக்க வேணாமா அப்படின்னு கேட்டார். அவர் கேட்டது ஒண்ணுதான், உதைக்க வேணாமா. அது கூட யாருக்காக கேட்டாரு? அவருக்காக கேட்கல. அவர் படம் அங்க தடுத்து நிப்பாட்டல. அப்போ அந்த படத்தை ஓட விடுறதுக்காக எல்லாம் அவர் ஒன்றும் பேசல. தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடாம அவன் வந்து ரவுடித்தனம் பண்றான், கலாட்டா பண்றான், தேவையில்லாத வந்து அங்க மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க அல்லது மக்களுக்கு எதிராக பிரச்சனையை திருப்பி விடுறாங்க. அந்த ஒரு கோபம் பிளஸ் இங்க இருக்கிற இந்த அரைவேக்காட்டு அரைகுறை அரசியல்வாதிகள் அல்லது அரசியல்வாதிகள் போர்வையில இருக்கிற நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த ஒரு ட்ரிகர் பண்ண, அதான் அதான் அந்த வார்த்தை தான் சரியா இருக்குது. இந்த ட்ரிகர் பண்ணதனுடைய விளைவு ரஜினி வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். உடனே இதே கன்னட வெறி குரூப் வந்து அங்க குசேலன் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்ட்டாங்க. அவங்க இன்னும் மூர்க்கமா இருந்தாங்க ரஜினி. இப்போ இப்ப அளவு கூட இதை விட இன்னும் பல மடங்கு மூர்க்கமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னதான் இவரோட சிவாஜி த பாஸ் அந்த படம் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து சந்திரமுகி ரிலீஸ் ஆகி அது சரித்திரம் படைச்சிருக்கு. இப்படி அடுத்தடுத்த பெரிய வெற்றிகள், அதுவும் குறிப்பாக கர்நாடக பகுதிகளில் இந்த ரெண்டு படங்களுமே மிகச்சிறப்பாக ஓடுச்சு. அதனால வடக்கு இயல்பாகவே குசேலன் படத்துக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதனால அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பெரிய கலாட்டா ஆயிடுச்சு. உடனடியாக வந்து ரஜினியை ஒரு வருத்தம் தெரிவிக்கணும், அவர் இல்லை மன்னிப்பு கேட்கணும் தான் அவரை வந்து கேட்டாங்க. அப்போ ரஜினி வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இன்னும் கூட அந்த வீடியோ ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டார். பதிலுக்கு என்ன பண்ணார்னா, கர்நாடகா சேம் ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்னு ஒன்று இருக்காங்க, கர்நாடக சினிமா வர்த்தக சபை. அது அங்கே இருக்கிற அந்த சபைக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதினார். இந்த லெட்டரில் இந்த உதைக்க வேண்டாமான்ற வார்த்தையை பயன்படுத்துனது தவறுதான், ஏன்னா அது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு, அந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு எழுதினார். அந்த கடிதம் தான். பேட்டியில பார்த்தீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பார் Rajinikanth. ஆனா இந்த கடிதத்துல இப்படி வந்து தெரிவிச்சார். அதற்கு பின்னாடி ஒரு விளக்கமும் கொடுத்தார். இப்படி சொன்ன உடனே வந்து இங்க இருக்கிற பத்திரிகைகள், மீடியா உலகம் மொத்த பேரும் வந்து ரஜினி மன்னிப்பு ரஜினி மன்னிப்புன்னு தான் தலைப்பு செய்தியா பகிரங்கமா போட்டாங்க. பட் அவர் அது கவலைப்படல, போங்கடா கேட்டுக்கிட்டும் போங்க, உங்களை எல்லாம் திருத்த முடியாதுன்னு நினைச்சு அவர் விட்டுட்டார் அதை. இப்ப ஏன் இந்த இஷ்யூவை பேசுறேன்னா, ரஜினி வந்து பயந்து போய் மன்னிப்பு கேட்டாரு மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றாங்களே, அவர் மன்னி பயந்து போயும் கேட்கல, மன்னிப்பும் கேட்கல. இன்னொரு இன்னொரு விஷயம், இன்னைக்கு Kamal Haasan உக்கு வந்து மிக கணிசமான ஆதரவு இருக்கு. நான் அது தப்புன்னுலாம் சொல்ல, மிகச்சரி, அது சரியான நேரத்துல சரியான விஷயத்துக்கு குரல் கொடுக்கறதுல எந்த தயக்கமும் காட்டக்கூடாது. தமிழ்நாடு, அதாவது தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம், அதே போல திரைத்துறை அமைப்புகள், தலைவர்கள், குறிப்பா வந்து சீமான் போன்றவர்கள் எல்லாம் வந்து பகிரங்கமா கர்நாடகத்தை வந்து எச்சரிச்சிருக்காங்க. கர்நாடக சினிமா துறைக்கே வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. Kamal Haasan உக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு குரல் கொடுத்துருக்காங்க. அதுலயும் இங்க வந்து கேஜிஎஃப், காந்தாரா இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வந்து இங்க மிக பெருசா போச்சேப்பா, அதுக்கெல்லாம் வந்து நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கலையா, இந்த படத்தை இங்க பெருசா ஓட விடலையா, இப்போ எங்க படத்தை வந்து ஏன் நீ தடுக்கிற, அப்ப எதிர்காலத்துல இன்னும் அந்த படங்கள் வரவிருக்கு, அதையெல்லாம் நாங்க நிப்பாட்டிட்டுங்களா, இங்க ஸ்கிரீன் பண்ணாம விட்டுறலாமா அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன்னா கேஜிஎஃப் த்ரீ வரப்போகுது, காந்தாரா டூ வரப்போகுது, இன்னும் நிறைய படங்கள் வரிசை கட்டி நிக்குது, அப்ப அதையெல்லாம் வந்து தடுத்துடலாமா அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க.
இவ்வளவு வாத ஆதரவு குரல்கள் இப்போ இருக்கு. ஆனா இந்த குசேலன் டைம்ல ரஜினிக்கு ஆதரவாக ஒருத்தர் கூட பேசல, சினிமாவில் இருக்கிற ஒருத்தர் கூட பேசல. அமீர், எனக்கு தெரிஞ்சு அமீர் மட்டும்தான், டைரக்டர் அமீர் மட்டும்தான் ரஜினிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாரு. மற்ற அத்தனை பேரும் வந்து இதாண்டா நேரம்னு சொல்லிட்டு ரஜினிக்கு எதிராக தான் வந்து வன்மத்தை கக்குனாங்க. அப்போ வந்து நான் தான், நான் இது ஏற்கனவே கூட பதிவு பண்ணியிருக்கேன், நான் திரும்ப அதை சொல்றதுல ஒன்றும் இல்லை. அப்போ நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் யாருன்னா சரத்குமார். ஒரு தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறோம். அப்போ சரத்குமார் அதுக்கு வராரு. அந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சு வெளியே வரும்போது நான் வந்து சரத் சரத்குமாரை கேட்குறேன், சார் நீங்கள் நடிகர் சங்க தலைவராக இருக்கீங்க, நடிகர் சங்கத்தோட மூத்த உறுப்பினராக இருக்கிற ரஜினிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அவருடைய படத்துக்கு, நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே சார் ஏன் அப்படின்னு கேட்டேன். அது வந்து அவர் எதுவுமே கேட்கல சார் நம்மகிட்ட. அவர் கேட்டால் நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். அவர் எதுவுமே கேட்கல, அவர் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதில் நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. எப்படி இருக்கு பதில்? ரஜினிக்குன்னா இந்த பதில், மற்றவங்களுக்குன்னா வேற ஒரு பதில் இருக்கும். இதுதான் தமிழ்நாட்டு சினிமா, தமிழ் சினிமாவுடைய முகம். இதை நினைவுபடுத்துறதுக்காக தான் சொல்றேன். மற்றபடி வந்து இது கம்பேரிசனுக்காக நான் சொல்ல வரல. கமலுக்கு இப்படி நடக்குது, ரஜினிக்கு பாரு இப்படி கைவிட்டாங்களே அப்படி சொல்ல வரல நான். கமலுக்கு சரியான நேரத்தில் ஆதரவு குரல் கொடுக்கணும். அது வந்து நம்மளே வந்து அதை நம்ம பல மூன்று நான்கு வீடியோக்கள் அதை நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக கமலுக்கு இந்த ஆதரவு தேவை. இதே மாதிரி தான் மற்றவர்களையே வந்து பார்க்கணும். அதுல ரஜினி மாதிரியான நடிகர்களுக்கு பிரச்சனை வரும்போது சைலண்டா பாராமுகமா போயிடுவாங்க. அவர் பிரச்சனை அவரே பார்த்துப்பார், தானா தீர்த்துக்குவார் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. அது வந்து சரியான பார்வையா? ரஜினிக்கும் கூட வந்து இவங்க கேட்டு இவங்க கிட்ட போய் ஆதரவு கேட்கறது அல்லது நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றதுல அவருக்கு எப்பயுமே உடன்பாடு கிடையாது. தன்னோட பிரச்சனையை தானே பார்த்துல போட அப்படின்னு நினைக்கிறவர். இந்த குசேலன் மேட்டர்ல கூட வந்து பின்னர் ஒரு சில வாரங்கள் கழிச்சு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில Rajinikanth, கே பாலச்சந்தர்லாம் கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து ரஜினி சார் சொல்றாரு, என்ன வந்து நான் வருத்தம் தெரிவிச்சேன், கண்டனம் இது மன்னிப்பு கேட்டேன் அப்படியெல்லாம் வந்து பல செய்திகளாக அதை திருச்சி வெளியிட்டாங்க. அதுக்காக நான் கவலைப்படல. இப்போ நான் வந்து அந்த மாதிரி ஒரு வருத்தம் தெரிவிக்காம இருந்திருந்தா இப் என் இது வந்து இன்னும் பெருசாக வந்து ஹீட்டட் ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும், கொந்தளிப்பான சூழல் தொடர்ச்சியாக இருந்திருக்கும். அதனால வந்து என்னுடைய படம் மட்டும் இல்லை, பலரும் வந்து பாதிக்கிற ஒரு சூழல் வருது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுன்னா உனக்கு என்ன வேணும்? ஒரு வருத்தம், இவ்வளோதானே, சரி பரவாயில்ல நான் வருத்தம் தெரிவிச்சிட்டேன் போ, பரவாயில்ல, நான் கீழே இறங்கினதாவே கூட இருந்துட்டு போட்டும் போ, அப்படிதான் ரஜினி சார் வந்து இதை சொன்னார். இதையே பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அவர் ரசிகர்களை சந்திக்கிறார். எந்திரன் பட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு ஒரு நாள் வந்து ராகவேந்திரா மண்டபத்தில் ரசிகர்களை சந்திக்கிறார். தான் கடமையை செய் பலனை எதிர்ப்பார்னு எழுதியிருப்பாரு. அந்த நிகழ்ச்சியிலும் கூட இந்த சம்பவத்தை பத்தி ஒரு ரசிகர் கேட்கும்போது அவர் அப்பயே இதே பதில, என்னைக்குமே அவர் ஒரே வார்த்தையில தான் இருப்பார். அது வார்த்தை மாறுற அந்த பிசினஸே கிடையாது அவருது. என்னைக்கு பேச முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரோ அதை இப்பயும் பேசுவார். அதுலயே வந்து சொல்லுவாரு, ஆமா இப்ப நான் அப்படி அந்த வருத்தம் தெரிவிச்சதுனால வந்து ஒரு பெரிய இஷ்யூ வந்து சாதாரண போயிடுச்சு இல்லையா, இப்ப நான் அதை வந்து நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிருந்தா என்ன வந்து அவங்க என்னை வச்சு வந்து ஒரு பெரிய கலாட்டா, ஒரு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியிருக்காங்க. நான் அதை தவிர்க்கணும்னு நினைச்சேன், அவ்வளோதான். பட் இதில் வந்து இன்னும் நான் ஒன்றும் வந்து என்னுடைய மா இது போயிடுச்சு, என்னுடைய அந்த மானம் போயிடுச்சு, அல்லது என்னை நான் ரொம்ப கீழே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினைக்கல அப்படின்னு வந்து ரஜினி சொன்னார். அவர் சொன்னது உண்மைதான். அவருடைய ஸ்டேச்சர், அவருடைய படங்கள், அவருடைய பிரச்சனைகள் வரும்போது இப்படியெல்லாம் இருக்கு, இது இப்படி இருக்கேன்னு சொல்றதுக்கு தான் வந்து இந்த வீடியோ பதிவு.